ஏன் சடனா ஏன் இப்படி ஒரு முடிவு, இன்னைக்கே அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன, என்ன அவசரம் உங்களுக்கு, என்னதான் ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு நீங்க எந்த மாடலேஷன்ல கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய மனநிலையில அஸ்வின் அவர்கள் இல்லை அப்படின்றது பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அவர் பேசின அந்த ஒரு நிமிஷம் பேச்சு நம்ம உணர்த்திட்டு போயிடுச்சு. என்ன பேசுற நீ அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு குட்டி நோட். நம்ம இந்தியாவை சார்ந்த தமிழகத்துக்கு சார்ந்த அஸ்வின் அவர்கள் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து நான் ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்ற தன்னுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு this is the last day of my international cricket life அப்படின்றத அவர் பதிவு பண்ணிட்டார். முடிஞ்சிருச்சு. என்னப்பா ஆச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிளம்பி நிறைய விதமான விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சோசியல் மீடியால ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. அவர் பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவல் சேர்க்கவே இல்லை, அதனால மனுஷன் கடுப்பாயிட்டு ரிட்டையர் ஆயிட்டார் அப்படின்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே வந்து அவர் இந்த பிளேயிங் லெவலில் சேர்க்கலன்றதால இல்ல சரியான ரெஸ்பெக்ட் தனக்கு கிடைக்கலன்றதுக்காக ரிட்டையர் ஆயிருப்பார் அப்படின்னா நிச்சயமா மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். நமக்கு அதுல பெருசு உடன்பாடு இல்லை. 95% பார்த்தீங்கன்னா அது வெறும் வதந்தியா இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதற்கு முன்னாடி இந்த மாதிரி அனுபவம் ஏற்கனவே அஸ்வின் அவர்களுக்கு உண்டு. பல தொடர்களில் வெளிநாடுகளில் முக்கியமா இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கூடிய அந்த டெஸ்ட் போட்டிகளை பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் அஸ்வின் அவர்கள் பெஞ்சில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது தான் வரலாறு. அதாவது நமக்கு தெரியும், இங்கிலாண்டா இருக்கட்டும் ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும் ஃபாஸ்ட் பவுலிங்க்கு எடுக்கக்கூடிய பிச்சஸ், அதாவது சீமிங்க்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய பிச்சஸ் பெரும்பாலும் வந்து ஸ்பின்னர்ஸ் சப்போர்ட் பண்ணாது. அதுதான் வாஸ்தவம். அதனால பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் வெளியே உட்கார்ந்துறது வரலாறு உண்டு. அது ஒரு ரீசனாக காட்டி வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அவர் ரிட்டையர் ஆவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்ப என்னதான் ஏன் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாதிரியான காமன் ஃபேனுக்கு வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அஸ்வின் அண்ணனை பத்தி. அவர் என்ன நம்பூர்காரரு, அவர் எப்படி பேசுவார், யதார்த்தமான ஆளுன்றது அவருடைய யூடியூப் சேனல் பேசுவார். யூடியூப் சேனல்ல பேசும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம் எவ்வளவு யதார்த்தமான ஆளு, அதே போல எவ்வளவு விஷயங்களை எவ்வளவு பக்குவமா பேசுவாருன்னு நமக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படி பக்குவப்பட்ட ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயத்தை யோசிச்சிருப்பாரு அப்படின்றது டவுட் தான். என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, அஸ்வின் அவர்களுக்கு இப்போ 38 வயசு ஆகுது. அதனால இன்னும் நம்ம இனிமே இதுல தாக்கு பிடிக்க முடியாது. காம்படிட்டர்ஸ் இப்பவே பாத்தீங்கன்னா அந்த ஸ்குவாட்லயே வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, இவரும் இருக்காங்க. ஜடேஜாவும் அஸ்வின், வாஷிங்டன் சுந்தர் 3 பேருமே ஆல்ரவுண்டர் தான். அதனால 3 பேர்ல யார் அப்படின்னு காம்படிஷன் வரும்போது ஆளுக்கு ஒரு மேட்ச்ன்ற மாதிரி கவுண்ட் தான் போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வாஷிங்டன் சுந்தர் விளையாண்டாரு, செகண்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா அஸ்வின் விளையாண்டார், தேர்ட் மேட்ச்ல ஜடேஜா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ இந்த பேசிஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் நம்ம காம்படிட் பண்ணுமா விலகிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அவரு. ரெண்டாவது, இன்னைக்கே ஏன் விலகணும் அப்படின்ற பெரிய கொஸ்டின் பெருசா விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா, அவர் அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால தான் மனுஷன் ரிட்டையர் ஆகுறாருன்ட்டு. அதற்கு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 2 டெஸ்ட் போட்டிகள்லையும் பார்த்தீங்கன்னா அவர் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஏன்னா அந்த பிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்ஸ் பொதுவாகவே இந்த பிச் அந்த பிச் பெருத்து அப்படி கிடையாது. எல்லா பிச்சஸுமே பெரும்பாலும் சீமிங்க்கு தான் சப்போர்ட் பண்ணும், ஸ்பின்னர்ஸ்க்கு பெரிய அளவு சப்போர்ட் பண்ணாது. அதனால ஸ்பின்னர்ஸ் உள்ள எடுப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படியே எடுத்தாலும் ரொட்டேஷன்ல திரும்பவும் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால அதெல்லாம் யோசிச்சு சரி எதுக்கு சும்மா இங்க நின்று இவங்க கூட காம்படிட் பண்ணிக்கிட்டு நம்ம நம்ம ஊருக்கு போகலாம், டிஎன்பிஎல்ல கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு கூட நம்ம சீரியஸாக சொல்றாங்க, நான் விளையாட்ட சொல்லல. டிஎன்பிஎல்ல வரப்போகுது டிஎன்பிஎல், அதில் கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட அவர் வந்திருக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதை தாண்டி வேற என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, ஓகே, கண்டினியூ பண்றோம். கண்டினியூ பண்ணா எதிர்காலம் எப்படி இருக்கும்? அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மேட்சஸ் கிடையாது. இந்தியாவில் மட்டும்தான் அஸ்வின் வந்து எல்லா மேட்சஸ்லையும் விளையாடுவார். அப்படின்னா அவர் நல்ல பவுலர் இல்லைன்றது நம்ம தாட் கிடையாது. அவர் வந்து கோட், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தி கோட் அவர். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பிச்சஸ்லாம் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும் ஸ்பின் பவுலிங்க்கு. அதனால அஸ்வின் வந்து அவர் வந்து யுனானிமஸ், அவருக்கு அதுல ஆப்ஷனே கிடையாது. அஸ்வின் கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் இருப்பார். ஆனால் இந்தியாவில் அடுத்த 2 வருஷத்துல எத்தனை மேட்சஸ் நடக்கிறது தான் முக்கியம். முக்கியமாக அடுத்த ஒரு வருஷத்துல செப்டம்பர் நினைக்கிறேன், அப்போதான் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸ் விளையாட போறாங்க. இலங்கை கூட நினைக்கிறேன் அநேகமா அவங்க கூட விளையாட போறாங்க இந்தியாவில். அதற்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், அதாவது 2025 ஜூன்ல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து போறாங்க. இங்கிலாந்துலயும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் பிச்சஸ் தான் இருக்கும், ஃபாஸ்ட் பவுலிங் தான் எடுபடுன்றதால அப்பயும் ஸ்பின்னர்ஸ்க்கான நீட் இருக்காது இந்தியன் கிரிக்கெட் டீம்ல. ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் ஒரு நீட் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த நினப்புல கூட அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நம்ம 1000 இங்கே பேசினாலும் இன்னும் 2 டெஸ்ட் பெண்டிங் இருக்கும்போது அவர் ஏன் ரிலீவ் ஆகணும், ரிட்டையர் ஆகிறார் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா அவரே சொல்லுவார். எப்படியும் தனக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு இல்லையா, இந்தியாவுக்கு வந்ததுமே ஒரு 2-3 நாள்ல breaking the controversy, breaking the confusion, breaking the silence அப்படின்னு போட்டு கண்டிப்பா ஒரு வீடியோ போட்டுருது. அப்போ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அது வரைக்கும் நீங்களும் அவசரப்பட்டு ஏதாவது அடிச்சு விடாதீங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி வீடியோ முடிக்கிறேன். இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அஸ்வின் அவர்களுக்கு உண்மையாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்குமா அப்படின்றத பத்தி நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க அப்படின்னு வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.